Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம வந்து இப்போ டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியதெல்லாம் தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நான் வந்து அந்த வீக்லியில் வந்து ஏதாவது மூமெண்டம் பிக் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் டேப்பரில் போட்டேன். இதில் வந்து ரெண்டு காமிச்சிச்சு. நடுவில் வந்து பேராமீட்டரில் ஏதோ ஒன்று மாற்றினே மாற்றினாக்கா அது வந்து டபக்குன்னு ஒன்று கா மறைஞ்சு போச்சு, இன்னொன்று மாத்திரம்தான் இருக்குது. ஒன்று வந்து நாட்கோ ஃபார்மாக காட்டுச்சு. அதுக்கப்புறம் அதில் என்ன சேஞ்ச் பண்ணேங்கிறத நான் அப்புறமா நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்க டிசிஐ காமிச்சிச்சு. இந்த ரெண்டு தான் காமிச்சிச்சு. அதில் நான் அந்த இதில் சேஞ்ச் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாட்கோ ஃபார்மா வந்து வரமாட்டேன்ருச்சு. அதனால் ஒருவேளை இதை வந்து ஃபிஃப்டின்னு போட்டு பார்ப்போம். அப்படின்னாலும் வரல. நாட்கோ ஃபார்மா வந்து வரல. அது ஆனால் இப்போ ஏன் அதனால் நம்ம வந்து டிசிஐ எடுத்துக்குவோம். இந்த டிசிஐ வந்து நம்ம ஆல்ரெடி டிசிஐ பற்றி ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். அதை வந்து அதை அந்த வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அதை பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து டிசிஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, நேரடியாக நம்ம வந்து இதை மாத்திரம் பார்க்க போகிறோம். இதில் வந்து T C I Transport Corporation of India இது பார்த்திங்கன்னா ஏறிக்கிட்டே இருக்கிறான் ஒன் மந்தில். இப்போ இது இன்சைடர் கேண்டிலாக இருக்குது. அதனால் அப் ட்ரெண்டுக்கு போவானான்னு நம்ம சொல்ல முடியாது. டவுன் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸும் நிறையவே இருக்குது அடுத்த மாதத்துக்கு பிப்ரவரிக்கு. இது அப் ட்ரெண்டுக்கு உடச்சி போனான்னா சந்தோஷம்தான். இல்லாட்டி கீழே இப்படி இறங்கிட்டு தான் ஏறுவேன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் ஏறணும். என்ன தான் அவன் மூமெண்ட்டு கொடுத்துருக்குறான், அந்த வீக்லி மூமெண்ட்டு கொடுத்துருக்குறான்னு காட்டுச்சுனாலும் நம்ம அப்படியே அதை நம்ம எடுத்து நம்பக்கூடாது. அதனால இவன் வந்து இன்சைடரில் தான் இருக்கிறான், இன்சைட் கேண்டிலில் தான் இருக்கான். இன்சைடு இதுக்குள்ளே இருக்கிறதுனால இவன் எங்கிட்டு போவான்னு நமக்கு சொல்ல முடியாது. அப்படியே அடித்து கீழே இறங்கினாலும் நமக்கு வந்து எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று வரணும். ஏன்னா இந்த வருஷத்துக்கான பையை வந்து ஓப்பன் ஆகணும்ல. அது வந்து பிப்ரவரியோ மார்ச்சோ கீழே இப்படி இறங்கிட்டு தானே ஏறணும். அப்போ தானே இந்த வருஷத்துக்கான பை கிடைக்கும். அப்போ இது வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ டே எடுத்து போடுவோம். இங்கே டிசிஐயை நான் இங்கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். டிசிஐயில் வந்து நமக்கு கீ டேட் என்ன வருது? ரெண்டு ஜனவரி. இந்த ஜனவரிக்கு உண்டானதில் மூணு ஜனவரி. அது வந்து நம்ம வந்து ஒன் டேயில் போடணும். கீ டேட் என்ன வந்திருக்கு?
ஒன்று வந்து பார்த்தோம்னா மூணு ஜனவரி, அப்புறம் எட்டு ஜனவரி, பதினேழு ஜனவரி, இருபத்தி மூணு ஜனவரி, இருபத்தொம்போது ஜனவரி, பிப்ரவரி மாதத்துக்கு ஒம்பது பிப்ரவரி, பன்னெண்டு பிப்ரவரி, அப்புறம் இருபத்தோரு பிப்ரவரி. ஸோ இப்போ இது வந்து கீ டேட்டா வந்திருக்கு. இப்போ இந்த டேட்லலாம் ஒரு சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஒரு நாள் முன்ன பின்ன நடக்கும். அதனால் இந்த டேட்லலாம் ஒரு சேஞ்சஸ் இருக்குது. இந்த இடத்தோட இவன் திரும்பிட்டான், இந்த இடத்தோட இவன் ஏற ஆரம்பிச்சிட்டான், இந்த இடத்தோட இவன் திரும்பிட்டான். திருப்பி இந்த இடத்துல ஏறுவான்னா இது வந்து கீழே டவுன் TREND ஆனது அப் ட்ரெண்டுக்கு அந்த டேட்டு உடச்சி மேலே போனால் தான். அதுக்கு நடுவில் வர்றதுலலாம் நம்ம நம்பக்கூடாது. ஒரு நாள் முன்ன பின்ன நடக்கும், ஆனால் நம்ம அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு நம்பக்கூடாது. அடுத்து இங்கே சேஞ்ச் பண்ண, இங்கே இதில் வாங்கியிருந்தா கூட நமக்கு இங்கே கொடுத்துருக்கணும். இந்த டேட்டில் கொடுத்து கீழே இறங்கியிருக்கு. இப்போ அடுத்து இந்த டேட்டு வரைக்கும் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் தத்தக்கா புத்தக்கான்னு போய்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் தத்தக்கா புத்தக்கான்னு போய்கிட்டு இருப்பாங்க. இருபத்தொம்போது முடிஞ்சதுக்கு பிறகு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நார்மலாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இப்படி ஒரு ஸ்லோப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டபக்குன்னு கீழே இறக்கி விட்ருவாங்க. அது அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுலலாம் அந்த மாதிரி ஸ்லோப்பு வரல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்லோப்பு வந்திருக்கா, இந்த இடம் வரைக்கும் போயிட்டு டபக்குன்னு கீழே இறக்கி விட்ருவாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும். இப்போ இது வந்து ஒன் டேயில் வச்சுருக்குறோம். இந்த டேட்டை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வரக்கூடியதுன்னு பார்த்தோம்னா இருபத்தொம்போதாம் தேதி ஜனவரி, ஒம்பது பிப்ரவரி, பன்னெண்டு பிப்ரவரி அண்டு இருபத்தொன்று பிப்ரவரி தான் அடுத்ததுக்கு. இப்போ இவன் பதினஞ்சு நிமிஷத்தில் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். பதினஞ்சு நிமிஷத்தில் இன்னும் முடிவெடுக்க முடியாத கட்டத்துக்குள்ளே தான் இருக்கான். இப்போ இவனை சின்னது பண்ணிக்குவோம். பதினஞ்சு நிமிஷத்தில் இவன் முடிவெடுக்க முடியாத கட்டத்தில் தான் அந்த கையை உடைக்காமல் இந்த இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா? இங்கே நம்ம பார்த்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒன் ஹவர், முதல்ல ஒன் ஹவர் போடுவோம். இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. இந்த ரேஞ்சில் இந்த ரேஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அப்போ இப்போ வரைக்கும் வந்து அப் TREND அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகியிருந்தால் கூட இது வந்து இப்போ கீழே இறங்கியிருக்கு. ஒன் ஹவரில் கீழே இறங்கியிருக்கு. இது திருப்பி மேலே ஏறி இதை உடைச்சா மாத்திரம்தான் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், டிசிஐயோட மந்த்லி என்ன பண்ணுதுங்கிறத பார்ப்போம். இங்கே கூட போட்டுக்குவோம் டிசிஐ. இது வந்து இயர்லியில், இது இயர்லி, நம்ம மந்த்லி தான் போடணும்.
மந்த்லியில் டிசிஐ இங்கே இருக்குது. அப் TREND தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அப் TREND காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பத்தொன்பதாம் தேதி எண்ணூற்றி எழுபது வச்சுட்டு இன்னும் மேலே தான் இருக்குது. இப்போ நமக்கு வந்து டேட் வந்து இருபத்தொம்பதாம் தேதிக்கு பிறகு தான் TREND சேஞ்ச் ஆக போதா இல்லையான்னு தெரியும். ஆனால் என்ட்ரி பாயிண்ட்டு எண்ணூற்றி இருபத்தி எட்டு. நம்ம ஃபஸ்ட்டே எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேயே வெளியில் வர்றது கொஞ்சம் நல்லது. அப்போ இவனோட டிசிஐயோட இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து எவ்வளோ வந்திருக்கிறான், எண்ணூற்றி இருபத்தி எட்டோட ரிவர்ஸ் ஆகியிருக்கிறான். அப்போ இவன் இங்கே வரைக்கும் இறங்கினான்னா அந்த இடத்துல நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் அவன் இறங்கவே இல்லை. அதே சமயத்தில் மேலேயும் ஏறலை. இந்த வீக் வந்து பார்ப்போம், இவன் அடுத்த கேண்டில் ஃபார்ம் ஆகி மேலே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டு எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது தான். இந்த கையை உடைக்கணும். இந்த கையை உடைக்காமல் ஒன்றும் பண்ண முடியாது. எண்ணூற்றி அறுபது இந்த கை இந்த கையோடு அவன் நின்றுக்கிறான் பாருங்க ஒவ்வொரு இடத்துல. இங்கே பார்த்தீங்களா? அப்போ இதில் இந்த இடத்தோட எண்ணூற்றி அறுபதோட நின்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ வந்து நம்ம எவ்வளோ இறங்குறாங்கிறத பார்த்துட்டு எண்ணூற்றி அறுபது வரைக்கும் போயிட்டு திருப்பி வரானான்னு பார்ப்போம். மேலே TREND சேஞ்ச் ஆகட்டும். TREND சேஞ்ச் ஆகும்போது பார்த்துக்கலாம். நம்ம காட்டுச்சேங்கிறதுக்காக ஒன்றும் நம்ம வாங்க வேண்டியதில்லை. இது மாதிரி நிறைய ஸ்டாக்கு வரும். ஆனால் நம்ம கொடுத்துருக்குற பேராமீட்டருக்குள்ளே இது ரெண்டு தான், நாட்கோ ஃபார்மாவும் இதுவும் தான் வந்திருக்கு. அதனால் அந்த ANALYSIS இல் பார்த்துட்டு நம்ம இங்கே டேட் பார்த்துக்கிட்டோம். இந்த டேட்டை பார்த்துக்கிட்டோம். இந்த டேட்டை மாத்திரம் நமக்கு அடுத்து வரக்கூடியது ஜனவரி இருபத்தி ஒம்பது, இருபத்தி ஆறா இருபத்தி ஆறு டேயில் வச்சா தான் தெரியும், நல்லா தெளிவாக தெரியும். ஜனவரி இருபத்தி ஒம்பது, பிப்ரவரி ஒம்பது, பன்னெண்டு அண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று. ஸோ இப்போ இந்த டேட்டு தான் நமக்கு மெயினாக நம்ம பார்த்துக்க போகிறோம். பார்த்துட்டு இது வந்து இன்னும் அப் ட்ரெண்டுக்குன்னு மாறலை, ஆனால் நம்மளுடைய ஃபார்முலா பிரகாரம் உடச்சிருச்சு. இப்போ இந்த இடத்துல ஒரு இதாக இருக்குது, சைட்வேஸில் போயிட்டுருக்கு. மேலே உடச்சி மேலே ஏறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வாட்டு இதுக்கும் இதுக்கும் எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் இந்த கைக்கு எண்ணூற்றி அறுபத்தஞ்சு, ஒரு இருபது ரூபா. இருபது ரூபான்னாக்க முப்பத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு எண்ணூற்றி எழுபத்தஞ்சு எண்ணூற்றி எண்பது அந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ரேஞ்சை ஒட்டி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்துக்குவோம். பார்த்துட்டு சுதானமாக என்ட்ரி எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த நம்ம இந்த இடத்துக்கு கீழே வந்துட்டு இறங்கினான்னா சீப்பாக கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. திங்கக்கிழமை பார்த்துக்கலாம். இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் என்ன நடக்குதுங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். நன்றி நண்பர்களே.